தலை சுத்தல் இருக்குங்களா? தலை சுத்தல் இருக்கும்போது பிபி லோவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து தலை அப்படியே சுற்றி சுற்றி அடிக்குது அப்படின்னு, கேராக இருக்குது அப்படின்னு காமனாக அந்த வேர்டை யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கிறேன். உங்களுடைய தலை சுத்தல் படுத்து எந்திரிச்ச உடனே வருது அப்படின்னா it's purely depend on cervical issue. கழுத்து எலும்பு தேய்மானம் ஏற்பட்டு அதன் மூலம் ரத்த ஓட்டம் குறைவு மூளைக்கு போகிறதுல சிக்னல் கொஞ்சம் குறையும் போது இந்த தலை சுத்தல் ஏற்படலாம். இல்லைன்னா காதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஏற்படலாம். சரிங்களா? ஸோ இது படுத்து எந்திரிச்சு நடக்குதுன்னா கண்டிப்பாக சர்விக்கல் இஷ்யூ. ஸோ ஒரு நல்ல ஃபிசியோதெரபிஸ்ட்டை நீங்கள் சந்தித்து எடுத்துக்கலாம். இல்லை அக்குபஞ்சரிஸ்ட்டு நம்ம செய்கிற சர்வீஸ் வந்து ஃபிசியோ வித் அட்வான்ஸ்டு அக்குபஞ்சர் பண்ணி ஜஸ்ட் ஒரு மேக்னெட் மட்டும் வச்சு ஹீல் தெரப்பி பண்ண முடியும். அது உடனடியாகவே உங்கள் பாடியில் அது மாற்றங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஒரு 10 நாள் ட்ரீட்மெண்ட் கூட தேவைப்படலாம். Thank you.